ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
வரும் வெள்ளிக்கிழமை உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கு வரவேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன். நான் நினைத்து விட்டால் நிச்சயமாக வந்து விடுவேன். என் குழந்தையே, நீ என்னை வரவேற்க தயாராக இருக்கிறாயா என்பதை உன்னிடம் கேட்பதற்காக தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் உன்னோடு வர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் உன் தாயானவள் நான் சொல்வதை மட்டும் காலையில் நீ செய்துவிட்டால் போதும். நான் நிச்சயமாக உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருப்பேன். நான் சொல்வதை நீ செய்து விடுவாயானால் நான் உன்னுடனே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். என் குழந்தையே, உன் அம்மா திடீரென்று நம் இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்கிறாரே, என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உனக்குள் சில குழப்பங்களும் ஏற்பட்டுவிட்டது. என்னவாக இருக்கும், நம் இல்லத்திற்கு வருகிறாள், என்ன பிரச்சனையோ என்று புலம்புகின்றாய். என் தங்கமே, எல்லாம் உன்னுடைய விஷயமாக தான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான், என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை போக்குவதற்காக தான் நீ இந்த தாயினை அம்மா என்று ஒவ்வொரு முறை அழைக்கும் பொழுதும் உன் தாயானவள் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, சில சமயங்களில் உன் வீட்டில் சில சக்திகள் இருப்பதாக உணருகின்றாய். உன் அம்மா உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் அவையெல்லாம் சென்றுவிடும் என்று பல சமயங்களில் உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். இவையெல்லாம் நீ என்னிடம் சொல்லாவிட்டாலும் எனக்கு நிச்சயமாக தெரியும். என் குழந்தையில் மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களில் இதுவும் ஒரு குழப்பம் என்று என் தங்கமே எனக்கு நன்றாக தெரியும். அந்த குழப்பத்தை உனக்கு தீர்த்து வைப்பதற்காக தான் உன் அம்மா நான் வரப்போகின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எல்லா ஏக்கங்களையும் தவிப்புகளையும், என் பிள்ளையின் மனதில் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையையும் ஒன்றும் இல்லாததாக நான் போக்கி தரப்போகிறேன். அந்த தீய சக்திகள் எங்கே இருக்கிறது என்றால் உன் மனதில்தான் இருக்கின்றது என்பதையும் உனக்கு நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் என் பிள்ளை வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உடனே நீ எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்கின்றாய். இது அதுவாக இருக்குமோ, நமக்கு அது செய்திருப்பார்களோ, நம்மை அந்த சக்தி தீண்டி இருக்குமோ, நமக்கு ஏதேனும் நேர்மறையான எண்ணங்கள் வரக்கூடாது என்பதற்காக பில்லி சூனியம் வைத்திருப்பார்களோ, நாம் அதனால்தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ என்று என் குழந்தையின் மனதில் பல எண்ணங்கள் ஓடுகின்றன. என் தங்கமே, இவையெல்லாம் நீ சிந்திப்பதற்கு காரணம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள்தான். உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால்தான் நீ இது போன்ற சிந்தனைகளை எல்லாம் உனக்குள் அதிகமாக வளர்த்து கொண்டிருக்கிறாய்.
என் தங்கமே, முதலில் இந்த தீய சக்தியை உனக்குள் இருந்து எடுக்க வேண்டும். இதை உன் வீட்டை விட்டு அடித்து விரட்ட வேண்டும். முதலில் உன் அம்மா இந்த வேலையை தான் செய்ய போகிறேன். நான் செய்ய போகின்ற இந்த வேலையில் உனக்குள் இருக்கின்ற அந்த தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி நல்ல சக்திகள் எல்லாம் உனக்குள் குடியேறப் போகின்றது. நேர்மறை எண்ணங்களோடு நீ செயல்பட போகின்றாய். உன் தாயானவள் உனக்கு துணையாய் நிற்கும் பொழுது உன்னை எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? தீய சக்திக்கெல்லாம் நம் அருகில் கூட நெருங்க முடியாது என்று உனக்கு நிச்சயமாக தானாகவே தெரிந்துவிடும். ஏனென்றால் நான் தான் உனக்குள் நல்ல சக்தியை விதைக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அது நடக்கப் போகின்றது. நீ எடுக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு தோல்விகள் வருகிறது என்றால் நீ அதை ஆரம்பிக்கும் பொழுதே நடக்குமா நடக்காதா என்ற சிந்தனையோடு தொடங்கினாய். அதனால்தான் நீ தோல்வியை தழுவினாய். என் தங்கமே, இனிமேல் அது வராது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே நேர்மறை எண்ணங்களோடு நடக்கும். நான் அதை நடத்தியே தீருவேன். நான் வெற்றியை அடைந்தே தீருவேன் என்றெல்லாம் இனி என் குழந்தை நினைக்கப் போகின்றது. நாளை நான் செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக வெற்றியை பெற்றுவிடுவேன் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை கிளம்பப் போகின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தோல்வி எங்கிருந்து வரும்? உன் அம்மா அதை நான் உனக்கு தந்து விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ உன் மனதில் இருக்கின்றதை திருத்திக் கொள்ளும் பொழுது உண்மை என்ன என்பதை நீ அறிந்து கொள்வாய். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு சென்றுவிடும். என் குழந்தையே, நீ என் இல்லத்திற்கு வருவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் தாயே என்றுதானே கேட்கின்றாய். ஒன்றும் இல்லை. உன் மனதிற்குள் நீ நம்பிக்கையோடு உன் தாயானவளை நினைத்து அதிகாலையில் உன் வீட்டு வாசலை தெளித்து கோலமிடுவாய் அல்லவா? அப்பொழுது உன் மனதில் நல்ல எண்ணங்களோடு நீ அதை செய்ய வேண்டும். உன் தாயானவள் உன் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ அதை செய்ய வேண்டும். அவ்வாறு நீ அந்த நல்ல எண்ணங்களோடு உன் தாயானவளை அழைக்கும் பொழுது அந்த எண்ணங்கள் அனைத்தும் என்னுள் வந்துவிடும். என் குழந்தை நல்ல மனதோடு என்னை அழைக்கின்றது. அவள் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டும். என் குழந்தையின் இல்லத்திற்குள் நான் உடனே செல்ல வேண்டும். அவள் இல்லத்திற்கு செல்வதற்கு நான் மனதார விரும்புகிறேன். என் குழந்தையின் இல்லத்தில் நான் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று நான் உணருவேன். என் தங்கமே, அந்த உணர்வுகளை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களோடு மனதில் நல்ல சிந்தனைகளோடு எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நினைத்து அதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். நிச்சயமாக நீ எல்லாம் முடித்துவிட்டு வீட்டினுள் நுழையும் பொழுது உன்னோடு சேர்ந்து உன் கரம் பிடித்து உன் தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நுழைந்துவிட்ட பிறகு இனிமேல் உனக்கென்ன கவலை இருக்க போகின்றது? என் தங்கமே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து தர நினைப்பவள் இப்பொழுது உன் அருகிலேயே இருந்து உன்னுடைய சந்தோஷங்களையும் துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷங்களாக மாறப்போகிறது. நீ சந்தோஷங்களை மட்டுமே அனுபவிப்பாய். உன் வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தால் என் குழந்தை நிச்சயமாக நல்ல நிலையை அடையும். நீ ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். உன்னை தோற்கவும் நான் விடமாட்டேன். இத்தனை காலம் நீ தோற்றதற்கெல்லாம் நல்ல பதிலையும் சேர்த்து நான் கொடுக்க போகிறேன். என் தங்கமே, என்னை நீ உள்ளே வரவழைத்து விடு. நீண்ட நேரமாக உன் தாயானவள் என்னை காக்க வைத்து விடாதே. மனதிற்குள் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்லதே நடக்கும் என்று எண்ணம் எப்பொழுதும் வாழ்க்கையில் உன்னை தோற்க விடாது என்பதை நீ மறந்து விடாதே. நேர்மறை சிந்தனைகளோடு நிற்க வேண்டும். உன் அம்மா உன்னிடம் எதிர்பார்ப்பது இது ஒன்றை மட்டும்தான். என் தங்கமே, உன் அம்மா உன் இல்லத்திற்குள் நேர்மறை எண்ணங்களோடு அழைக்கும் போது மட்டும்தான் என்னால் திருப்தியாக உள்ளே வர முடியும் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். என் குழந்தை நினைப்பதை எல்லாம் வாழ்க்கையில் நடத்தி தர வேண்டும் என்று உன்னை விட எனக்கு தான் அதிக அக்கறை இருக்கிறது. உன் தாயானவள் உனக்கு எதையும் செய்து தரமாட்டாள் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நானே நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நீ அதையெல்லாம் உணருகின்ற தருணம் வெகு விரைவில் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் பிள்ளையே, உன் தாயானவள் நான் உன்னோடு இருப்பதை நீ உணரப்போகின்றாய். நான் உன் அருகில் இருந்தே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்து கொடுப்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற பக்தி உன்னை ஒருபோதும் கைவிடாது. நீ என் மேல் வைத்திருக்கும் அன்பு ஒருபோதும் என்னை உறங்க வைக்காது. நான் அதனால்தான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் நிச்சயமாக உன்னோடு இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது உன் தாயானவள் நான் விரைந்து உன்னை தேடி ஓடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கஷ்டங்களை அனைத்தையும் நான் போக்கி தருவேன். இது என்னுடைய தலையாய கடமையாக இருக்கிறது.
என் குழந்தையை கண்ணீரில் இருந்து மீட்டெடுப்பது உன் அம்மா என்னுடைய பொறுப்பல்லவா? நான் அதனை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். யாருக்கும் அதனை விட்டு கொடுக்கவும் மாட்டேன். என் குழந்தையை பாதுகாப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக இருக்கும் பொழுது என்னுடைய குழந்தைக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நான் ஒரு கை பார்த்து விடுகின்றேன். அவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து விடுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல ஒளியினை நான் ஏற்றி தருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை வண்ணமயமாக இருக்கப் போகின்றது. உன் இல்லமும் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இத்தனை நாட்களும் ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுகளோடு இருந்தது என நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனிமேல் அது இல்லாமல் போகும். உன் வீட்டில் எப்பொழுதுமே அன்பு நிலவும். அனைவரின் உள்ளத்திலும் மகிழ்ச்சி நிலவும். உன் தாயானவள் நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை நீ அதிலிருந்தே கண்டுபிடித்து விடலாம். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும் போதுதான் நீ அதனை புரிந்து கொள்வாய். நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய வராகி அம்மா என் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். இனி எல்லாமே என் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கப் போகிறது. நான் இனிமேல் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று உன் மனதில் தோன்றும். குழந்தையே, நான் உன்னை காண வருகின்றேன். என் தங்கமே, என்னை நீ விட்டு விடாதே. மறந்தும் என்னை விட்டு விடாதே. அதிகாலையில் நான் உன்னிடம் சொன்னதை மட்டும் நீ செய்துவிடு. உன் தாயானவள் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்றே ஒன்று அதை மட்டும்தான். உன் உள்ளம் தூய்மையாக மட்டுமே இருந்தால் போதும். அதுவே உன் அம்மாவை உன் இல்லத்திற்குள் வரச் செய்யும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும் என் தங்கமே. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வ
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.